Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான vlog video தான் பார்க்க போகிறோம். கிட்டத்தட்ட லாங் வீடியோ போட்டு ரெண்டு வாரத்துக்கு மேலே ஆயிடுச்சு. வீடியோ எடுத்து வச்சிருந்தேன், பட் எடிட் பண்ணுறதுக்கு டைமே இல்லைங்க. அதனால தான் என்னால் வீடியோ போட முடியல. இதுக்கப்புறம் கண்டினியூவாக வீடியோ போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, அப்படியே என்னோடய மார்னிங் ரொட்டீனோட ஸ்டார்ட் பண்ணி meeshoவில் நம்ம டெய்லி வேர் குர்த்தி, அது இல்லாமல் ஒரு சூப்பரான கருவாட்டு குழம்பு, இந்த ரெசிபி எல்லாமே வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து ஒரு நாள் காலையில் எடுத்த வீடியோ தான். இன்றைக்கி வந்து ஃப்ரைடே, அதனால் லஞ்சுக்கு வந்து பார்த்திங்கன்னா சாம்பார் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, அவரைக்காய், பீன்ஸ் எல்லாம் போட்டு ஒரு கதம்பம் சாம்பார் மாதிரி வைக்கிறதுக்கு தான் ஃபஸ்ட்டு காய்கறியெல்லாம் கட் பண்ணிகிட்டு இருந்தேன். லஞ்சுக்கு சாம்பாரும் கோவக்காய் பொரியல் சாப்பாடு, இதுதான் அன்றைக்கி மெனுவாக இருந்துச்சு. பிரேக்ஃபாஸ்ட்டுக்குமே பார்த்திங்கன்னா தோசை தான் ஊற்றுனேன். ஆனால் எனக்கு என்னமோ காலைல பிரேக்ஃபாஸ்ட் வந்து சாப்பாடு சாப்பிட்றது ரொம்பவே பிடிக்கும். இது ஹெல்த்தின்லாம் கிடையாது, நான் அப்படியே பழகிட்டேன். இப்போ ரீசன்ட் டைம் அப்படி பழகிட்டேன் அப்படிங்கிறதுனால காலைல சாப்பாடு தான் வைக்க போகிறேன். ஃபஸ்ட்டு குக்கரில் வந்து காய்கறியெல்லாம் கட் பண்ணி போட்டுட்டு சாம்பாருக்கு எல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். காலையில் எந்திரிக்கிறதுமே கொஞ்சம் லேட் ஆகிடுது. அதனால் பார்த்திங்கன்னா பருப்பு தனியாக வேக வச்சு காயெல்லாம் வதக்கி போடுறதுக்கு எனக்கு டைம் கிடையாது. மேக்ஸிமம் காலையில் சாம்பார் வைக்கிறேன் அப்படின்னா குக்கர்லேயே போட்டு எல்லாத்தையும் கூட்டி வச்சுருவேன். அந்த இறக்கும்போது பார்த்திங்கன்னா கடுகு, வெந்தயம், சின்ன வெங்காயம் எல்லாம் போட்டு தாளிப்பேன். அது வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அது எனக்குமே ரொம்ப பிடிக்கும். அந்த மணமாக சாப்பிட்றதுக்கு எனக்கு ரொம்பவே பிடிக்கும். பொதுவாகவே நான் எல்லா குழம்பையுமே பார்த்திங்கன்னா கூட்டி வச்சுட்டு கடைசியில் தாளிப்பேன். அந்த டேஸ்ட் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதிலே வடகமெல்லாம் போட்டு தாளித்தா இன்னுமே அல்டிமேட்டாக இருக்கும். சாம்பாருக்கெல்லாம் ரெடி பண்ணி குக்கரில் வச்சுட்டு கையோட கோவக்காவும் கட் பண்ணி வச்சுட்டேன். இதுக்கெல்லாம் முன்னாடி என்ன பண்ணுவேன்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு சாப்பாடை வச்சு விட்ருவேன். ஏன்னா இப்போ வாங்குற அரிசி வந்து கொஞ்சம் நேரமாக வேகிற மாதிரி இருக்குது. அதனால் ஃபஸ்ட்டு சாப்பாடை வச்சு விட்டுட்டோம் அப்படின்னா ஒரு பக்கம் அரிசி வெந்துகிட்டே இருக்கும், நம்மளுமே அதுக்கு அடுத்த வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்கலாம். இல்லாட்டினா ஹரிபரியாக எல்லாத்தையும் போட்டு பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த கோவக்காய் பொரியலுக்கு பின்னாடி ஒரு ஸ்டோரியே இருக்குங்க. நான் வந்து பொதுவாக ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடிலாம் கோவக்காயெலாம் வாங்கவே மாட்டேன். அப்படி ஒரு காய் இருக்குதா அப்படிங்கிறது கூட எனக்கு தெரியாது. அப்போல்லாம் நம்ம வந்து அரைகுறை சமையல் தான் இல்லையா. எங்கள் பாட்டி வீட்டில் வந்து செகண்ட் லாக்டவுனுக்கு வந்து ஒரு ஒன் வீக் போயிருந்தேன். எங்கள் பாட்டி வந்து சும்மா அந்த கோவக்காவை கடுகு உளுந்தை மட்டும் தாளிச்சிட்டு கருவேப்பிலை போட்டு கோவக்காய் போட்டு நல்லா உப்பு போட்டு வதக்கிட்டு அதில் வந்து வரமிளகாத்தூள், மஞ்சத்தூள் மட்டும் சேர்த்துக்குவாங்க. அடுப்பை வந்து சிம்மிலே வச்சுட்டு அந்த கோவக்காய் வந்து நல்லா வதக்குவாங்க. கோவக்காய் அப்படியே சுருங்கி நல்லா வெந்து அப்படியே ரோஸ்ட் ஆன மாதிரி செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. இதை நான் சாப்பிடவே இல்லை, என் ஹஸ்பண்டு சாப்பிட்டு இவ்வளோ விஷயத்தையும் சொன்னார், அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு, அந்த மாதிரி பண்ணு அப்படின்னு.
பாட்டிக்கிட்ட மறுபடியும் ஒரு நாள் அதை கேட்டுட்டு அதே மாதிரி தான் இன்றைக்கி அந்த கோவக்காய் பொரியல். அதே மாதிரி இன்றைக்கி மட்டும் இல்லை, இப்போல்லாம் எப்போ பார்த்தாலுமே கோவக்காய் பொரியல் வச்சா அந்த டேஸ்ட்டு தான். என்னென்னா கொஞ்சம் பொறுமை வேணும் நமக்கு. ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த கோவக்காய் வந்து சிம்மில் அப்படியே அப்பப்போ மூடியை திறந்து திறந்து வதக்கி விடுற மாதிரி இருக்கும். அதனால் கொஞ்சம் பொறுமை வேணும். அப்படி கோவக்காய் பொரியெல்லாம் ரெடி பண்ணி முடிச்சுட்டு பார்த்திங்கன்னா லஞ்செல்லாம் பேக் பண்ணிவிட்டு யோஜித்துக்கு. குழந்தைங்க வந்து பொதுவாக பொரியல்லாம் சாப்பிட மாட்டாங்க அப்படின்னா ஒன்று சாப்பாட்டோட மிக்ஸ் பண்ணி வச்சுருங்க. அப்படி இல்லாட்டி அப்படின்னா சாப்பாட்டுக்கு மேலேயே வச்சிட்டிங்கன்னா ஸ்கூலில் எப்படியுமே அவங்க வந்து அதை தவிர்க்கவே முடியாது. எப்படினாலும் எடுத்து சாப்பிடக்கூடிய சுச்சுவேஷன் தான் அங்கேயுமே இருக்கும். அதனால் நான் வந்து அந்த ட்ரிக்ஸை ஃபாலோ பண்ணிகிட்ருக்கிறேன் இன்றைக்கி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு சூப்பரான கருவாட்டு குழம்பு ரெசிபி தான் ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். டேஸ்ட்டு நல்லா இருந்ததுனால மட்டும்தான் இந்த ரெசிபி வந்து உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். அதுக்கு தேவையான பொருள் வந்து வெங்காயம், தக்காளி, பூண்டு, அது கூட பார்த்திங்கன்னா கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் புளியெல்லாம் ஊற போட்டு வச்சுக்கோங்க. நான் பார்த்துருக்கேன் பார்த்தீங்களா, இது வந்து ஒரு மூணு பேருக்கு சமைக்கிற மாதிரி தான் செஞ்சுருக்கிறேன். நான் வந்து இன்றைக்கி பாறை மீன் கருவாட்டு துண்டு தான் எடுத்துருக்கிறேன். அது கூடவே பார்த்திங்கன்னா கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, முருங்கைக்காய் சேர்த்திங்கன்னா டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். கடாயில் ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு, வெந்தயம் போட்டு நல்லா தாளித்து விட்டுக்கலாம். நீங்கள் இந்த மாதிரி பண்ணாலும் சரி, இல்லை தனியாக தாளிச்சிட்டு எல்லாம் கூட்டி வச்சுட்டு அதுக்கப்புறமா கூட த கடுகு வெந்தயம் போட்டு தாளித்தாலுமே டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா பூண்டு, சின்ன வெங்காயம், கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ரொம்ப எல்லாம் வதங்கணுங்கிறது கிடையாது. இந்த வெங்காயம் வந்து வெந்து வர்றதே ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ வெங்காயம் நல்லா வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அது கூடவே தக்காளி சேர்த்துக்கிறேன். தக்காளி வெங்காயம் ஒரு அளவுக்கு நமக்கு தெரியும் வதங்கிருச்சு அப்படிங்கும்போது நம்ம வந்து கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, முருங்கைக்காய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பு போட்டு நீங்கள் வதக்கும்போது நல்லா மசிஞ்சு வெந்துடும். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். நான் நல்லா வதக்கி சுருங்கினதுக்கப்புறம் தான் மசால் பொடி சேர்க்குறேன். நான் வச்சுருக்க கரண்டியில் ஒரு கரண்டிக்கு பார்த்தீங்கன்னா குழம்புத்தூள் சேர்க்குறேன். அது கூடவே ஒரு கரண்டிக்கு மல்லித்தூள், அரை கரண்டிக்கு பார்த்தீங்கன்னா மிளகாத்தூள், கால் கரண்டிக்கு பார்த்தீங்கன்னா மஞ்சத்தூள் சேர்க்குறேன். இவ்வளோ தான் மெஷர்மெண்ட்டே. நான் தேங்காய் எதுவுமே அரைச்சி ஊற்றலை. இப்போ இதெல்லாம் நல்லா எண்ணெயிலே வதக்கி விட்டுக்கோங்க. வதங்காது. இப்போ நீங்கள் பிகினராக இருந்தீங்க அப்படின்னா சில டைம் வந்து தீயை அதிகப்படுத்திடுவீங்க. அதனால் கொஞ்சம் சிம்மிலே வச்சுட்டு நல்லா வதக்கிட்டு கொஞ்சம் ஒரு கால் டம்ளர் தண்ணி ஊற்றி கூட வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறம் நமக்கு தேவையான அளவுக்கு தண்ணி, புளிக்கரைசல் ஊற்றி நல்லா கொதிக்க விட்டுருங்க. கொதிக்கும் போது பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு அந்த இடத்துல வந்து எப்படா சீக்கிரமாக குழம்பு கொதிக்கும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அப்படி கிடையாது. ஒரு அளவுக்கு கொதித்து வந்த உடனே நம்ம கருவாட்டு துண்டை சேர்த்துட்டு எண்ணெய் பிரியணும். அப்போ தான் குழம்பு வந்து ஒரு பர்ஃபெக்டான டேஸ்ட்டில் வந்திருக்கு அப்படிங்கிறத நம்மளே ஒரு கால்குலேஷன் வச்சுக்கலாம். நானும் ஃபஸ்ட்டில் அரைகுறை கொதியிலே பார்த்திங்கன்னா இறக்கிடுவேன். நாளடைவில் தான் இதுக்கு பின்னாடி இப்படி ஒரு ட்ரிக்ஸ் இருக்குது அப்படிங்கிறது எனக்கு தெரிஞ்சிச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு சூப்பரான கல கருவாட்டு குழம்பு ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
இதுக்கப்புறம் இது வந்து எல்லா லேடிஸ்க்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே meeshoவில் பர்ச்சேஸ் பண்ணுறவங்களா தான் இருப்பீங்க. நான் ஒரு மூணு டெய்லி வேர் குர்த்தி வந்து வாங்கியிருந்தேன். ஆல்ரெடி நான் என்னோடய ஷார்ட்ஸில் சொல்லியிருந்தேன். யூஸ் பண்ணி பார்த்ததில் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. இது டெய்லி வேர்னு கூட சொல்ல முடியாது, நீங்கள் ஆஃபீஸ் போகிறவங்க கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு ஒன் பார்த்தீங்கன்னா இந்த ஆரஞ்சு கலர் குர்த்தி. இதோட மூணு குர்த்தியோட ப்ரைஸுமே நான் சொல்லிடுறேன். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், கண்டிப்பாக போய் செக் பண்ணி பாருங்கள். ஆரஞ்சு கலர் குர்த்திக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒயிட் கலர் குர்த்தி. ஸ்டிச்சிங்லாம் அவ்வளோ பெர்ஃபெக்டாக இருந்துச்சு. ஜீனுக்கு போட்டால் கூட அவ்வளோ நல்லாயிருக்கும். எனக்கு இந்த மூணு குர்த்திலையுமே இந்த ஒயிட் கலர் குர்த்தி தான் ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், ஒரு சூப்பரான லுக் கொடுக்கும். மூணாவது பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ஆரஞ்சு கலரும் இல்லாமல் ஒரு மாதிரி மெரூன் கலரும் இல்லாமல் ஒரு குர்த்தி. இந்த மூணு குர்த்தியோட ரேட்டுமே பார்த்தீங்கன்னா ஃபைவ் எயிட்டி ஃபைவ் ருபீஸ் தான். லிங்க் கண்டிப்பாக டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். நீங்கள் டெய்லி ஒரு பலாசோ பேண்ட் போட்டு வீட்டுக்கு யூஸ் பண்ணுறதா இருந்தாலும் சரி, இல்லை ஆஃபீஸ் போகிறவங்களா இருந்தாலும் சரி, கண்டிப்பாக அவங்களுக்கு இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ வந்து இதோட நான் முடிச்சுக்கிறேன். என்னோடய வீடியோ எல்லாமே நீங்கள் வந்து ரெகுலராக பார்க்குறீங்க அப்படின்னா உங்கள் எனக்கு ரொம்ப ரொம்ப thanks சொல்லிக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இதுக்கப்புறமே நீங்கள் வீடியோ எல்லாமே பார்த்து எனக்கு சப்போர்ட் கொடுப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். இந்த வீடியோவுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.